ஹாய் மீடியாஸ், இன்றைக்கி ஒரு மினி விளாக் பார்த்துடலாங்களா? காலையிலேருந்து ஃபுல்லாகவே ரெஸ்ட் எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3, 3:30 தான் இருக்கும். மழை வர மாதிரி ஆயிடுச்சு. கார்த்தி போய் பையனை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க என்னையவே கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க அப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சாங்களா, அதனால் நீயே போய் கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு 3:30க்கெல்லாமே கிளம்பிட்டேன். 3:45க்கு தான் வேன் வரும். ஸோ முன்னாடியே போயிடலாம், மழை வர மாதிரி இருக்குது, ஒரு வேளை வேன் சீக்கிரமாக வந்தாலும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக போயிட்டேன். ஆனாலும் எப்பயும் வர மாதிரியே ஒரு 5 நிமிஷம் லேட்டாகி தாங்க வந்துச்சு. நான் போய் நின்று அங்கிட்ட ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தூறல் மட்டும் வந்துட்டு நின்றுச்சு. என்னடா இவ்வளோ கருமேகமாக இருந்துச்சு, லைட்டாக மட்டும் தூறல் வந்துட்டு நின்றுச்சு, இவ்வளோ தானா மழை அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு நின்று இருந்தேன். கார்த்தி கால் பண்ணி மழை வருது, தம்பி வந்தானா நனைஞ்சிருவான், அதனால் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம வீட்டில் குடை இல்லைங்க, அதனால் சரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டேன். ஆனால் அங்கே வந்து குடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே ஒர்க் பண்ணுற அந்த அக்கா இருந்துட்டு என்கிட்ட குடை இருக்குங்க, வேணும்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைக்கா நான் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறதுக்காக தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகேங்க அப்படின்னா, இப்போ மழை வரலக்கா, வேணும்னா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்துச்சுங்க. மழை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தூறல் மட்டும்தான் இருந்துச்சு. காற்று வேகமாக வந்துட்டு இருந்ததுனால மழை நின்றுருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே தம்பியோட வேன் வந்துருச்சு. ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வெளியே வர, வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடியும் மழையுமா இருக்குதுங்க. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு கார்த்தி கால் பண்ணி இன்னும் வேன் வரலையாப்பா அப்படின்னு கேட்டாங்க. வேனெல்லாம் வந்துருச்சு, மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னாங்க. இல்லை இல்லை இப்போ வர வேண்டாம், வெயிட் பண்ணு, குடை இருந்தால் வாங்கிட்டு வா, இல்லைன்னா வெயிட் பண்ணு, டீ வச்சுட்டு அதனால தான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்காட்ட போய், அக்கா டீ வச்சுட்டாங்களாம்மா வீட்டில், குடை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்தாங்க அப்படின்னு சொல்லி 2 குடை கொடுத்தாங்க. குட்டி கொடையை கபீஸ் குட்டியும் பெரிய கொடையை நானும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பேக்கெல்லாம் நான் தான் எடுத்துகிட்டு போகிறேன்னா அவன்கிட்ட கொடுத்தா எப்படின்னு நினச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி கொடையை வாங்கினது அவனுக்கு சந்தோஷமே தாங்கலைங்க. அதை எடுத்துகிட்டு எப்படி போகிறதுன்னு அவனுக்கு தெரியல. அவன் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தான். காற்று வேறு பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. குடை வாங்கிட்டு வந்து நாங்கள் பாதி நனைஞ்சிட்டோம். பெரிய பையன் வந்து பார்த்திங்கன்னா அவன் ஒரு பக்கம் கொடையை பிடிக்கிறான், காற்று அடிக்கிறனால அவனும் கொஞ்சம் நனைஞ்சிட்டான், நானுமே கொஞ்சம் நனைஞ்சிட்டேன். ஏற்கனவே உடம்புல 1008 வியாதி இருக்குது, இதில் மழையில் நனைஞ்சா காய்ச்சல் வேறு வந்துடும் அப்படின்ட்டு ஒரு பயம் வேறு. பெரிய பையனுக்கு சளி பிடிச்சி இப்போ தாங்க சரியாச்சு. அதனாலவே வந்து அவனை டே நனையாமல் போ நனையாமல் போ கத்திக்கிட்டே போனேன். ஆனாலும் அவன் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கொடையை எடுத்து விட்டுட்டு நனைஞ்சிக்கிட்டே தான் வந்தான். நம்ம சின்ன பிள்ளையில பண்ண அந்த சேட்டையை கொஞ்சமாவது அவனும் பண்ணணும்ல அப்படின்ட்டு தான் வீட்டுக்கு போனதுமே அப்பாவை பயமுறுத்துகிறேன், அப்பாட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே போனான். ஆனால் அவங்க அப்பாவும் சின்ன பையனும் பார்த்திங்கன்னா வெளியே தான் நின்று இருந்தாங்க. அவனை பார்த்ததுமே வந்து இவன் வேகமாக ஓடி போய் கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்பா கொடை வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். வீட்டுக்கு வந்ததுமே இஞ்சி டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருந்துச்சுங்க. வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எடிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நாங்கள் 4 பேர் வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். இதில் ஒரே ஒரு குறை என்ன தெரியுங்களா, டீ வச்சுட்டு ஆனால் ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லைங்க. அதனால் வந்து பிஸ்கெட் வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். டீயும் பிஸ்கெட்டும் தொட்டு சாப்பிட்டாச்சு. ஓகே மீடியாஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.